அண்மை செய்தி. அரசு சட்ட கல்லூரிகளில் நிரந்தர இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர்களை நியமிக்க முடியாவிட்டால் கல்லூரிகளை மூடிவிடலாம் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றின மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். அரசு சட்டக் கல்லூரியில் நிரந்தர இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் பணிகளை நிரப்ப முடியாவிட்டால் கல்லூரிகளை இழுத்து மூடலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் காலி பணியிடங்களை நிரப்புவது தொடர்பாக சட்டத்துறை செயலாளர் வருகிற பதினைந்தாம் தேதி நேரில் ஆஜராகவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அரசு சட்டக் கல்லூரிகளில் காலியாக இருக்கும் இணை பேராசிரியர்கள் பணிக்கு நேரடி நியமனங்கள் மேற்கொள்ள கோரி வசந்தகுமார் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதி பட்டு தேவானந்தா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சட்டக்கல்லூரி இயக்குநர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள பதில் மனுவில் தமிழகத்தில் உள்ள பதினைந்து அரசு சட்டக் கல்லூரிகளில் அனுமதிக்கப்பட்ட இருபது இணை பேராசிரியர் பணியிடங்களில் பத்தொன்பது பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் மொத்தம் உள்ள இருநூற்றி ஆறு உதவி பேராசிரியர் பணிகளில் எழுபது பணிகள் காலியிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பதிலை ஆய்வு செய்த நீதிபதி அரசு சட்டக் கல்லூரிகளில் அதிக காலியிடங்கள் இருப்பது துரதிருஷ்டவசமானது எனவும் அதிருப்தி தெரிவித்தார். மேலும் காலியாக உள்ள உதவி பேராசிரியர், இணை பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் மாணவர்களுக்கு முறையாக சட்டக்கல்வி வழங்க முடியாது எனவும் தெரிவித்த நீதிபதி இது சட்டம் படித்து வழக்கறிஞராக விரும்பும் மாணவர்களின் எதிர்கால தலைமுறையை அழித்துவிடும் எனவும் தெரிவித்தார். மேலும் முறையான தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நியமிக்க நிரந்தரமாக நியமிக்க முடியாவிட்டால் சட்டக்கல்லூரியை மூடிவிடலாம் எனவும் அதுதான் நல்லது எனவும் நீதிபதி காட்டமாக தன்னுடைய பதிலை தெரிவித்திருக்கிறார். மேலும் தகுதியான ஆசிரியர்கள் நியமிக்காமல் கௌரவ விரிவுரையாளர்கள் மூலமாக பாடம் நடத்துவது மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்கிவிடும் எனவும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். எனவே அரச கட்டு அரசு சட்டக்கல்லூரியில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் பணியிடங்களை குறிப்பிட்ட கால வரம்புக்குள் நிரப்புவது குறித்த செயல் திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் சட்டத்துறை செயலாளர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்.